Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நாள் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஏப்ரல் மாதம் மே மாதம் இந்த 2 மாதம் தான் வந்து உங்களுக்கான ஒரு மிக முக்கியமான நாள். ஓகேங்களா? ஸோ இப்போ குரூப் 4 எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்க முக்கியமாக வந்து இந்த ஏப்ரல் மாதம், ஓகேங்களா, இந்த ஏப்ரல் மாதம் எந்த அளவுக்கு நீங்கள் டைம் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களோ அதோட ரிஃப்ளெக்ட் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மே மாதம் தொடர்ச்சியாக இருக்கும். ஸோ இந்த 30 நாட்கள், ஓகே, ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுங்க. ஓகேங்களா? மொதல் 30 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரிவிஷன் ப்ளஸ் ஸ்டடீஸாக இருக்கணும். அடுத்த 30 நாட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரிவிஷன் ப்ளஸ் ஸ்டடீஸாக இருக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து ஒரு 70% வந்து ஏதாவது படிக்கிறீங்க, புதுசாக படிக்காதது படிக்கிறீங்க, ஒரு 30% இல்லையா 60-40, 60% வந்து படிக்கிறீங்க, 40% ரிவிஷனாக இருக்கணும். அடுத்து மே மாதம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 70% ரிவிஷன், 30% ஏதாவது படிக்காத ஏரியா இருந்தால் நம்ம ஓரளவு அப்படியே படிச்சுட்டு போயிடலாம். கடைசியாக இருக்கக்கூடிய அந்த ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய 1 வீக் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் தான், ஓவரால் ரிவிஷன் தான் நீங்கள் பண்ணணும். ஸோ இன்றைக்கி நாள் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ மாதத்தினுடைய முதல் நாள் ஏப்ரல் 1 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டேவும் கூட. ஓகேங்களா? இன்றைக்கி நாள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இன்னிலிருந்து உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது டபுளாக இருக்கணும், டபுளாக உழைப்பு இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தூக்கம் கெட்டுக்கிட்டு நீங்கள் படிக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். நான் தூங்காமலே படிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து செட் ஆகவே ஆகாது, கன்ஃபார்மாக செட் ஆகாது. மினிமம் ஆஃப் வந்து பார்த்தோன்னா 4 to 5 hours minimum 4 to 5 hours நம்ம வந்து தூங்கணும், தூங்காமல் இருந்துடக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? 5 ஹவர்ஸுங்கிறது 4 ஹவர்ஸுங்கிறது ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை, எனக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க, வேலைக்கு விட்டு இருந்து படிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 மணி நேரமாச்சு தூக்கம் இருக்கணும். அதுவும் தொடர்ந்து எல்லா நாளுமே அப்படியே இருந்துடக்கூடாது. தொடர்ந்து எல்லா நாளுமே வந்து 4 நாள் தான் தூக்கம், 4 மணி நேரம் தான் தூக்கம், 3 மணி நேரம் தூக்கம் அப்படி இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு நாள் வந்து ஓரளவு நல்லாவே ஒரு 8 மணி நேரம் தூங்கிக்கணும், ஏதோ ஒரு நாள் மட்டும் வாரத்தில். ஓகேங்களா? மீதி நாள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் 5 மணி நேரம் மினிமம், 4 to 5 மணி நேரம், அதிகபட்சம் 5 மணி நேரம் நீங்கள் வந்து டைம் ஒதுக்கி தூங்கிடுங்க. அதே மாதிரி ஃபுட்ஸும் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? நான் சாப்பிடாமல் படிக்கிறேன், டைம் மாறி மாறி வந்து பார்த்தோன்னா சாப்பிட்றேன் அப்படிங்கிறது உங்கள் ஹெல்த்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. நீங்கள் படிக்கிற ஒரு விஷயங்கள் வந்து உங்களை கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்க வைக்காது. அது உங்களை வந்து என்ன பண்ணி விட்டுருன்னா இயங்க விடாமல் பண்ணிவிடும். நம்ம ஒரு சில டைம் வந்து பார்த்தோன்னா நமக்கு தோணும், இன்னும் ஒரு மாதிரி இருக்குது, இன்றைக்கி நாள் வந்து ஒரு மாதிரி டல்லாக போகுது, படிக்கவே முடியல, ஒரு மாதிரி மைண்டெல்லாம் வந்து குழப்பமாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது. இது எல்லாத்துக்கான ரீசன் வந்து நீங்கள் சரியாக சாப்பிடாதது, தூங்காததுமே ஒரு காரணம் தான். மெயின் ரீசன் அதுதான். பட் நாம் வந்து எக்ஸாம் ஃபீவரு, எக்ஸாம் நினச்சி பயந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி இந்த தூக்கம் கெட்டுறது, சரியாக சாப்பிடாமல் இருக்கிறதுமே ஒரு ரீசன் தான். அதாவது நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடாம கண்ட நேரத்தில் சாப்பிட்றது. ஸோ இது வந்து வயிற்று பசிக்காக சாப்பிட்றது கிடையாது, உங்களுடைய எக்ஸாமுக்காகவும் அதோடைய சக்ஸஸ் பர்சன்டேஜ் வந்து 10% வந்து உங்கள் ஹெல்த் வைஸும் இருக்குது. அது ரொம்ப தெரிஞ்சுங்க. உங்கள் ஹெல்த் வைஸ் வந்து ஒரு 10%க்கான சக்ஸஸ். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க ஹெல்த் வைஸ் 10% வந்து பார்த்தோன்னா அதோடைய பங்களிப்பும் இருக்குது. இல்லைன்னா அந்த 10% போனாலும் போனது போனது தான். அந்த 10% ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு சிலருக்கு வந்து படிக்கூடாமலே பண்ணிடும்.
ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நாளிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக அதிகமாக வந்து காது கொடுத்து நிறைய விஷயங்கள் வந்து கேளுங்க. கண்ணில் நிறைய விஷயங்கள் வந்து பாருங்கள். இதுதான் கொஸ்டின்ஸ் பார்க்குறீங்களா நிறைய பாருங்கள், பாயிண்ட்ஸ் பார்க்குறீங்களா நிறைய பாருங்கள். மைண்டுக்குள்ளே நல்லா தெளிவாக கொண்டு போய் நிறுத்துங்க அந்த பாயிண்ட்டை. நல்லா தெளிவாக மைண்டு ஃபஸ்ட்டு தெளிவாக வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படியே மனசு அப்படியே அலபாயி விட்டுட்டு மைண்டு அங்கங்கே திரிய விட்டுட்டு நாம் பாட்டு உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம்னா வேலைக்காக. ஓகேங்களா? நமக்கான ஒரு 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 பாதையில் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். நம்ம ஒரு பாயிண்ட்ஸ் படிக்கிறோம். இப்போ ஒரு பாயிண்ட் நான் படிக்கிறேன்னா அந்த பாயிண்ட் என் மைண்டுக்குள்ளே ஒரு இடம் வந்துருச்சுன்னா அது எனக்கு மறக்கவே கூடாதுங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருக்கணும். இந்த பாயிண்ட் ஓகே, ஆளுநர் நினைச்சார்னா அவசர சட்டத்தை பிறப்பிப்பார். ஓகே, அது எந்த ஆர்டிக்கல் அப்படிங்கிறது மைண்டுக்குள்ளே ஏற்றிட்டுனா அது திரும்ப மறக்காத அளவுக்கு அது மைண்டுக்குள்ளே வச்சுக்கணும் நம்ம. அது ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? ஸோ ஒரு எந்தெந்த பாயிண்ட்ஸ் நீங்கள் படிக்கிறீங்களோ அது மேக்ஸிமம் ஒரு சம்மு போடுறீங்க, இந்த மெத்தடில் போடுறீங்களா, அது என்றைக்கும் மறக்காத அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அந்த அந்த சம்மோட வழிமுறைகள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை அப்படி ஸ்கேன் பண்ணிக்கணும். நம்ம கண்ணால் ஸ்கேன் பண்ணிக்கணும். நம்ம கண்ணில் என்ன பண்ணிக்கணும், ஸ்கேன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும். மனசு தெளிவாக இருந்தால் மட்டும்தான், மனசும் மைண்டும் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். ஸோ இன்னையிலிருந்து உங்களுடைய டைம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இன்றைக்கி நாளிலிருந்து நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க, ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்களோ அது உங்களுடைய சக்ஸஸை கொண்டு போய் சேர்த்தும். ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொண்டு போய் சேர்த்தும். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 60 நாள் என்னுடைய முயற்சியை நான் வந்து முழு முயற்சியை முழு உழைப்பை நான் கொடுக்க போகிறேன் சார். ரிசல்ட்டை பற்றி இங்கே நான் தான் சொல்கிறேன்ல, நான் நிறைய என் ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய பேத்துக்கு சொல்கிறது ஒரே ஒரு என்ன காரணம்னா, ஒரே ஒரு ரீசன் என்ன, நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும். ஓகே, பாஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் எல்லாருமே படிக்கிறீங்க, அதை வந்து அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 60 நாட்கள் நான் வந்து என்னுடைய முழு உழைப்பை நான் கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குல்ல, நம்ம பாஸ் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, கிட்ட வந்து விட்டுருமா, இதில் மார்க் போயிடுமோ, அதில் மார்க் போயிடுமோ, இந்த சப்ஜெக்ட் காலை வாரி விட்டுருமோ, இது மறந்து மறந்து போதே, எக்ஸாமில் ஞாபகத்து வருமா, இது எல்லா குழப்பங்களும் இருக்குல்ல. இந்த குழப்பத்துக்கான ஒரே தீர்வு என்னென்னா, வரக்கூடிய தேர்வில் இந்த 60 நாட்கள் என்னுடைய பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் நான் கொடுக்க போகிறேன். பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட், பெஸ்ட்லேயே பெஸ்ட்டாக நான் வந்து கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நான் கொடுத்த பெஸ்ட்லேயே அதை விட பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டாக நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு போங்க. ரிசல்ட் ஆண்டவர் பார்த்து என்ன கொடுக்கட்டுமோ கொடுக்கட்டும். என்னுடைய உழைப்புக்கு எனக்கு என்ன வந்து சேருமோ அதை சேர்ந்துடும். இவ்வளோ உழைச்சிருக்க, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, ஓகே, உனக்கு என்ன வந்து சேருமோ அதை சேர்ந்துடும். ஆனால் உங்களோட முழு உழைப்பை இந்த 60 நாட்கள் எந்த இடத்துலையும் தங்கு தடை இல்லாமல், அதாவது வாண்டடாக நீங்களே வந்து ஒரு தடை விதிக்காமல் கொண்டு போங்க. ஓகேங்களா? மைண்டு தெளிவாக வச்சுங்க. இன்றைக்கி நாள் முடிவு பண்ணீங்க, இதுக்கு முத நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க எது பண்ணீங்க டசன்ட் மேட்டர். இந்த 60 நாள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா படித்தவங்க, ஓரளவு படித்தவங்க, இல்லை படிக்கவே இல்லை, what ever it is, அந்த அடுத்து வரக்கூடிய 60 நாட்கள் ஃபுல் ஃபோக்கஸ்ட் எக்ஸாம் மேலே வச்சு நம்பிக்கை வச்சு படிங்க. நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ இந்த 60 நாட்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த 60 நாட்கள் நம்ம சம்டைம்ஸ் நினைப்போம்ல, இந்த 60 நாள் நம்ம அதை பண்ணி இதை பண்ணி எப்படியா பாஸ் பண்ணலாம்னு நினைக்கிறோம்ல, அந்த முயற்சி பண்ணுங்கள். அது மேலே நம்பிக்கை வச்சு பண்ணுங்கள்.
முடியாது, 60 நாளில் எப்படி முடியும், தேவையில்லாமல் ஏன் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு, தேவையில்லாமல் ஏன் நம்ம வந்து படிச்சுக்கிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி நினைக்க நினைக்க நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் நின்ன இடத்துலேயே தான் நின்றுட்டே இருப்பீங்களே தவிர அடுத்ததுக்கு நீங்கள் மூவ் ஆகவே மாட்டீங்க. இப்போ ஒரு 2 மணி நேரம் தான் இருக்குது, நான் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டு சென்னைக்கு நான் போகணும், 7 மணி நேரம் ட்ராவலிங், நான் 2 மணி நேரம் தான் இருக்குங்கோசரம் போக முடியாது. அதுக்கு நம்ம இங்கேயே நின்றலாம் நிற்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஓகே, போகிற வரைக்கும் போகலாம். ஏதோ ஒரு வாய்ப்பு, ஏதோ ஒரு சான்ஸ், ஏதோ ஒரு மேஜிக் நம்ம இதில் நடக்காமலே போகும். அந்த நம்பிக்கை நடந்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக என்ன வேணால் நடக்கலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அந்த ஒரு மைண்ட் தாட்டோட நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொண்டு போங்க வரக்கூடிய நாட்கள். ஓகேங்களா? அதுக்கான நாள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள் ஸ்டார்ட் ஆகுது. ப்ரிப்ரேஷன் பலமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நீங்களும் தெளிவாக இருக்கணும் மைண்டு. இப்போவும் சொல்கிறேன், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயத்தோடு தான் படிப்பாங்க. பார்க்குறது தான் வெளியில் வந்து பயங்கரமாக அப்படி இப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம் அவங்களுக்கு தனியாக போய் புலம்பும் போது தான் தெரியும். யானைக்கும் அடிசம் இருக்கும், அது மாதிரி தான். ஓகேங்களா? எவ்வளோ திறமையான ஒரு போட்டியாளராக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு ட்ராபேக் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமும் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கும் ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருக்கும், ட்ராபேக்கும் இருக்கும். அவங்க ஒரு பாடத்தை படிக்கிறதுக்கு 2 நாள் எடுத்துக்கிட்டால் நீங்கள் ஒரு பாடத்தை நீங்கள் ஒரே நாளில் 1 மணி நேரத்துலேயே முடிக்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு டேலண்ட் இருக்கலாம். ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன்னா டக்குன்னு எனக்கு வந்து மைண்டில் மறக்காது சார் அப்படிங்கிற மாதிரியான ஸ்பெஷலான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அது என்ன நம்ம வெளியில் சொல்லிக்க மாட்டோம். ஸ்கூல் லைஃப்பில் நம்ம வந்து அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணியிருப்போம், நமக்குள்ளேயே நம்ம வச்சுப்போம். வெளியில் சொன்னால் இதை போய் என்னத்தை போய் நம்ம வெளியில் போய் சொல்கிறது, இதை சொன்னால் கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, அப்படி இருக்கல நீ பாஸ் பண்ண வேண்டியதானே அப்படிம்பாங்க. ஓகே, அதை நம்ம சாத்தியப்படுத்தி பார்க்கலாம், நடைமுறைப்படுத்தி பார்க்கலாம். வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கான திறமைகளை வச்சு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் உங்களை கண்டிப்பாக தேடி வரும். புரியுதுங்களா? ஸோ மொத்தம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து ஒரு 6000 போஸ்டிங் ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நியர்பை ஒரு 10,000 போஸ்டிங் வந்து நெருக்கிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ இதில் நமக்கு ஒரு போஸ்டிங் கூட கிடைக்காமலேயே போய்டும். அந்த ஒரு நம்பிக்கையில் படிங்க. ஓகேங்களா? பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அது ரொம்ப மைண்டில் வச்சுங்க. பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் நான் கொடுக்கணும், அவ்வளோதான். இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக போகும். ஓகேங்களா? நாமளும் தொடர்ந்து வீடியோ கொடுக்க போகிறோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.